வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் வெள்ளியம்பாளையம்புதூர் ஆரம்பித்துள்ள அருள்மிகு குத்தாலத்து மாரியம்மன் திருக்கோவிலில் விஸ்வகர்மா மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவானது கடந்த 20/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை சிறப்பு பூஜைகளுடன் ஆரம்பம் செய்து மற்றும் விழாவில் பங்கெடுத்த விஸ்வகர்மா மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு பூணூல் அணிவித்து சிறப்பு பூஜைகளும் செய்து பூணூல் பற்றிய விளக்கங்களும் தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்றது. இந்த விழாவானது தொடர்ந்து விஸ்வகர்மா மக்கள் முன்னேற்ற சங்கம் பவானிசாகர் வெள்ளியம்பாளையம்புதூர் விஸ்வகர்மா மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் 4வது ஆண்டாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை. என்றும் உங்களுடன் சமுதாய நலனில் த மாரிமுத்து ஆச்சாரியார், திண்டுக்கல் மாவட்டம் Viswakarma Inam யூடியூப் சேனல் நிர்வாகம். நன்றி உறவுகளை. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம்.
விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் சரணாவிந்தயோ நானாவித ஸ்ரீ காயத்ரி சமேத விஸ்வகர்ம பரபிரமண திவ்ய பரமந்திர புஷ்பாணி பூஜாம் சமர்ப்பயாமி. வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தோ பிரச்சோதயாத். ஸ்ரீ காயத்ரி சமேத ஸ்ரீ விஸ்வகர்ம பரபிரமணே நமஸ்தே. ஓம் ராட்ச பிரமணே நமக. ஓம் புஷ்பாய சுதுர்வேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ நக பிரச்சோதயாத். ஓம் சந்திரசூரிய பகவானே 33 தேவ அஷ்டதிக்கு பாலகர் சகலேஸ்வர நமஸ்தே.
ஓம் சரணாவிந்தயோ நானாவித ஸ்ரீ காயத்ரி சமேத விஸ்வகர்ம பரபிரமண திவ்ய பரமந்திர புஷ்பாணி பூஜாம் சமர்ப்பயாமி. வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தோ பிரச்சோதயாத். ஸ்ரீ காயத்ரி சமேத ஸ்ரீ விஸ்வகர்ம பரபிரமணே நமஸ்தே. ஓம் ராட்ச பிரமணே நமக. ஓம் புஷ்பாய சுதுர்வேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ நக பிரச்சோதயாத். ஓம் சந்திரசூரிய பகவானே 33 தேவ அஷ்டதிக்கு பாலகர் சகலேஸ்வர நமஸ்தே.
கொண்டு வரது.
அப்படியே உட்கார்ந்தாங்க. அப்படியே இதை எடுத்துட்டு அப்படியே தாங்க. சுக்லாம்பரதரம் சொல்லுங்க. அப்படியே சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் அப்படியே மாத்திக்கிட்டு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயே சர்வ விக்னோப சாந்தகே.
சொல்லுங்க, அவர் சொல்றத
அதுக்கப்புறம் மேல கை தூக்கிங்க. அந்த வலது கை ஃபர்ஸ்ட் சொன்ன பாத்தீங்கன்னா வலது கை மேலே இடது கை கீழே வச்சு அதே மாதிரி
அதே மாதிரி அந்த பூவை எடுத்து மேலே வச்சுக்கோங்க. இந்த பூவை கொடுங்க, அது மேலே கைக்க வச்சுக்கோங்க. ஆச்சுங்களா? இது போடுங்க.
இப்படி இருக்கணும்.
போட்டீங்களா? ஓகே.
இந்த வட்டத்தில் இருக்கும், இங்க வச்சு
வடக்கு போடுங்க, தொட மேலே வச்சுக்கோங்க.
மாத்தி ஓம் சொல்ற மாதிரி சொல்லுங்க. ஓம் பூர்பஸ்வாய தஸ்விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நக பிரச்சோதயாத்யு.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
ஓம் பூர்பஸ்வாய தஸ்விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நக பிரச்சோதயாத்யு. அப்படி சொல்லிட்டுங்க. நம்ம பெரியவங்களை எல்லாத்தையும் வேண்டிக்கிங்க. விஸ்வகர்மா காயத்ரி தேவி வேண்டிக்கிங்க. சந்திர சூரிய பகவானை நினைச்சுக்கோங்க. சொல்லிட்டு அப்படியே பூணூல் வந்து வலதுபுறமா நீங்க அப்படியே போடுங்க. அப்படி நான் சொன்னதுல இப்படியே போட்டீங்க பாருங்க. அண்ணன் போறாரு, முருகேசன் போறாரு பாருங்க, அந்த மாதிரி போடுங்க.
அப்படியே.
ஓம் சகலைசை நமஸ்தே தீர்க்காயுஷ்மான் பவ, தீர்க்கசுமலி ஆயுஷ்மான் பவ, தீர்க்காயுஷ்மான் பவ. நாம வந்து நிறைய பூணூலுக்கு உட்பட்டவங்க நாம தான். முதல்ல பிராமின் ஐயர் ரெண்டாவது பட்சம். முதல்ல ஜாதியின் அடிப்படையில் நாம எடுத்தோம்னாக்க இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குறது விஸ்வகர்மா காயத்ரியினுடைய அம்மாவுடைய இதுதான். அதனுடைய மரபு வழிகள் தான் வந்து மனு, மயா, துஷ்டா, சில்பி, விஸ்வஞான 5 ரிஷிகளுடைய இது வருது. அதுல சாணக ரிஷி, சனாதன ரிஷி, அபூட ரிஷி, பிரதன ரிஷி, சொர்ண ரிஷி, இந்த 5 ரிஷிகள் சேர்ந்துதான் 5 தொழில்களை வந்து படைக்கிறாங்க. உலகத்தை வந்து அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த ரிஷிகள் வந்து 5 ரிஷிகளுடைய மரபு வழிகள் தான் நாம 5 தொழில் செய்யக்கூடிய நாம எல்லாருமே அந்த மரபு வழியை வந்தவங்க தான். நாம எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கை தரத்துல வந்து உயர்வான வரதுக்கு வந்து காரணம் வந்து நம்ம விஸ்வகர்மாவுடைய ஒரு இதுதான். நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தனியா குலதெய்வங்கள் தனித்தனியா இருக்கும். தனித்தனியா குலதெய்வம் நாம வச்சிருக்கிறோம் எல்லாருக்கும். ஆனா நம்மளுக்கு ஆதி மூல குலக்கடவுள் யாருன்னா விஸ்வகர்மாவும் காயத்ரி அம்மா தான். மூல கடவுள் அவர்தான். அதனுடைய இதுதான். அந்த கடவுளை வழிபட்டு வீட்டுல வந்து இந்த படத்தை வச்சு நம்ம வழிபடணும் முதல்ல. அதுதான் வந்து நம்மளுடைய விஸ்வகர்மாவுடைய அடையாளத்துக்கு உண்டான ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்ம இந்த பூணூல் வந்து தரிக்கணும். இந்த பூணூல் வந்து நாம தான் அதுக்கு உரிமையானவங்க அதுக்கு அப்படிங்கிறத சொல்லி அந்த காலத்திலேயே வந்து கோர்ட்ல இது பண்ணி விட்டு 13 நீதிபதிகள் நீதியரசர்கள் மூலியமா வந்து நம்மளுக்கு பிராமண விட இவங்க தான் வந்து இதுக்கு உண்டானது பூணூலுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டவங்க இவங்க தான் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பினுடைய இதுல தான் இருக்கு. நாம வந்து இந்த பூணூல் வந்து நம்ம அடையாளத்தை நம்ம காட்டிக்கணும். நிறைய பேர் என்ன பண்றோம், நம்ம வந்து பூணூல் நம்ம அணிவிக்காம நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நாம வந்து பூணூல் போடுறதுக்கு உண்டான அதிகாரப்பட்ட நம்ம சமூகம் இருக்குது. ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னாக்கா இந்த பூணூல் வந்து பயன்படுத்துறது வந்து நாம நம்ம புலால் உண்றோம், கறி இதெல்லாம் சாப்பிடுறாங்க. அந்த மாதிரி கறி எல்லாம் சாப்பிடுற சுத்த சைவமா மாறணுங்கிறதா நம்மளுடைய எல்லாத்தினுடைய இது நம்ம மதத்தினுடைய இந்து மதத்தினுடைய ஒரு இதே அதுதான், சைவத்துக்கு மாறணும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாறுவோம். அதை வந்து இந்த பூணூல் தரிச்சு நம்ம பண்ணும்போது வந்து ஒவ்வொன்றா வந்து அதை நம்மளுக்குள்ள நம்ம உள்ளத்துல அந்த மாற்றங்கள் ஏற்படும். கோபதாபங்கள் இது எல்லாமே வரும். அசுர குணங்கள் வெளியே போய் தேவ குணங்கள் உள்ள வரும். இதெல்லாம் வந்து இந்த பூணூலுடைய ஒரு சக்தி இருக்குது. அதனால வந்து வீட்டுக்கு நல்லது, வீட்டு குடும்பத்துக்கு நல்லது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு நல்லது, நம்ம அடுத்த பரம்பரைக்கு நல்லது. அதை நீங்க போற வச்சு இந்த குழந்தை தெரியும். இந்த குழந்தை ரெண்டு பேரும் உட்கார்ந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குழந்தை வரணும் அந்த பசங்க. இப்ப நாம வந்து இப்ப நாம Facebookல வாட்ஸ்அப்ல எல்லாம் இந்த பூணூல் போடுறாங்க, எல்லாம் அங்க சங்கத்துல போடுறாங்க, அங்க போடுறாங்க, கோயில போடுறாங்க, அதை வச்சு நாமளும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற இதுல நாம பாக்குறது வேற. ஆனா இந்த குழந்தைகளுடைய மனசுக்குள்ள கொண்டு வந்து போடணுங்கிறது நீங்க கொண்டாந்து உட்கார வச்சீங்கன்னா ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
இந்த பூணூல் வந்து நாம இதுக்கு போற ஒரு காரிய காரணத்துக்கு நம்ம போயிடுறோம், ஒரு தீட்டு காரியத்துக்கு போயிடுறோம்.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்ப அதுக்கப்புறம் வந்து இந்த பூணூல் வந்து நம்ம கழட்டிட்டு வேற பூணூல் நம்ம போடணும். விஸ்வகர்மா காயத்ரி சொன்னீங்கன்னாவே அது மந்திரங்கள் சொன்னதுக்கு அர்த்தம்.
ம்.
அது நம்ம வந்து மந்திரம் தெரிஞ்சுதான் படிக்கணுங்கிறது கிடையாது.
பார்ப்பேன். ம்.
நானே வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தான் மந்திரங்கள் பழகிட்டு இருக்கிறேன், படிச்சுட்டு இருக்கிறேன். இன்னும் வந்து படிக்கணும் கடல் அளவு அது நிறைய இருக்கு, படிச்சுட்டு இருக்க வேண்டியது நிறைய இருக்கு.
ம்.
ஒவ்வொரு இதுக்கு போய் ஒவ்வொன்று ஒவ்வொன்று நம்ம வந்து தானா தெரிஞ்சு படிச்சுட்டு இருக்கிறோம். ஆன்லைன் மூலியமா நம்ம தெரிஞ்சு படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த கொரோனா டைம்ல கூட நான் வந்து சமஸ்கிருதம் எல்லாமே படிச்சு இது பண்ணி ஆன்லைன்ல படிச்சு பண்ணிட்டு இருந்தேன். 2 வருஷம் கொரோனா டைம்ல வந்து வீட்டுல இருந்துட்டு நம்ம அது பண்ணிட்டு இருந்தோம். அது நம்ம ஃப்ரீயா இருந்தோம். வீட்டுல கடைகளுக்கு போக முடியாது, பிசினஸ் பண்ண முடியாது.
அதான், அதான், அதான்.
அந்த டைம்ல நம்ம இதெல்லாம் கத்துக்கிட்டது தான் எல்லாமே ஒவ்வொன்றா இருந்தது. அந்த மாதிரி எந்த நேரத்தையும் நம்ம வீணடிக்காம நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது ஒண்ணு. அப்புறம் அந்த காரியத்துக்கு போயிட்டு வந்து நம்ம பூணூலை வந்து மாத்தி இது பண்ணிக்கிறோம். அப்புறம் ஒரு டாய்லெட் போற காலையில நம்ம காலை கடனை முடிக்கிறதுக்கு நம்ம போறோம். போகும்போது இந்த பூணூல் வந்து காதுல எடுத்து மாட்டிக்கணும். இதுதான் ஒரு ஐதீக முறை.
ஓ! ஓ!
இந்த பூணூல் எடுத்து காதுல மாட்டிட்டு நம்ம அந்த காலை கடனை முடிச்சுட்டு மறுபடியும் வந்து கை வாஷ் பண்ணிட்டு சாமி இது பண்ணிக்கிறோம்.
ம். ம். சாமி.
அது ஒண்ணு. குளிக்கும் போது நம்ம இது பண்ணிக்கிறோம்.
ம்.
இரவுல படுக்கும்போது திருமணமானவங்க முன்னால மாலையை போட்டு பின்பக்கமா போட்டு இது பண்ணிக்குவாங்க.
ம். ஓஹோ!
இது வந்து திருமணமானவங்க, புதுசா திருமணமானவங்க அந்த அது சொல்றாங்க.
ம்.
அது இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு.
ம்.
அப்புறம் நம்ம வந்து பெரியவங்களுக்கு தர்ப்பணம், அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்.
ம்.
தர்ப்பணம் வந்து நம்ம இதெல்லாம் வந்து கோயில்ல பண்றாங்க, இப்ப அந்த மாதிரி பண்றாங்க. அந்த தர்ப்பணம் எள்ளு தண்ணி, இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அப்பா அம்மா அப்பாவோ தாத்தா பாட்டியோ இவங்க இது பண்ணியிருந்தாங்கனாக்கா அந்த தோஷங்கள் போறதுனா மாசம் மாசம் அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து உபவாசம் இருந்து, அதாவது விரதம் இருந்து நம்ம அந்த இதை வந்து வச்சு அந்த எள்ளு தண்ணி இப்ப எல்லார் வீட்லயும் இந்த இப்ப இது வச்சிருக்காரு பாத்தீங்களா, இது மாதிரி சின்ன பஞ்ச பாத்திரம் வந்து நம்ம வச்சுக்கணும்.
ம். எள்ளு தண்ணி. ஆ. ம். ம்.
விஸ்வகர்மா நம்ம வீட்டுக்குள்ள வந்தாவே அதெல்லாம் தெரிய வருது. அதெல்லாம் வந்து பூஜைக்கு உண்டான பொருள்கள் அதெல்லாம் பஞ்ச பாத்திரம், அந்த திரு அணி, அந்த உத்தராணி, அது ரெண்டும் வச்சிருக்கோம்.
தெரியும். அதான், அதான், அதான். சரி, சரி.
வச்சுட்டு அதுலதான் வந்து நாம தீர்த்தங்களை இது பண்ணி விட்டு அந்த அந்த இது இருக்கு பாத்தீங்களா, பூணூலுடைய முடி, அந்த முடிக்கு சொல்லி நம்மளால முடிஞ்சு தெரிஞ்ச மந்திரங்கள் இதுக்கு புக்கெல்லாம் விற்கிறாங்க.
ம். ம். எள்ளு தண்ணி. ஆமா, பூணூல். முடி.
காயத்ரி மந்திரங்கள் புக்கு விற்கிறாங்க, படிக்கலாம்.
ம். ம்.
படிச்ச பசங்க நீங்க படிச்சீங்கன்னா படிச்சுக்கலாம்.
ம்.
படிச்சு அதை நம்ம இது பண்ணி மூணு, அதாவது வந்து 3 காலம் சொல்றேன், ரெண்டு இல்லாட்டி அட்லீஸ்ட் 2 இல்லாட்டி கடைசி ஒன்னாவது வந்து நம்ம சந்தியாவந்தனம் பண்ணணும்.
ம். ம். பண்ணி போட்டு சாந்தி வந்து.
காலையிலாவது நம்ம சந்தியாவந்தனம் பண்ணணும். இந்த பூணூலுக்கு உண்டான பவர் கொடுக்கறது அந்தந்த அன்னைக்கு அந்த.
ம்.